அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்த தனவந்தர்களே, விசேடமாக இறைச்சி எவ்வளோ ஆயினாலும் பரவாயில்ல, நாங்கள் தின்னுவோம் என்று திமிரில் இருக்கக்கூடியவர்களே, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை விளங்கிக்கோங்க. 2021 லாக்டவுனுக்கு முந்தி 1500 ரூபாக்கு 1700 ரூபாக்கு இருந்த இறைச்சி லாக்டவுன் காலத்தில் பெட்ரோல் இல்லை, டிரான்ஸ்போர்ட் கஷ்டமாக இருக்குது என்று சொல்லி விலையை கூட்டின இறைச்சி இதுவரையில் விலை குறைக்காது மட்டுமல்லாமல் இன்னும் இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் விலையை கூட்டிக் கொண்டு போகிறத பார்க்குறோம். அந்த அடிப்படையில் 2024 அக்டோபர்லேருந்து நாங்கள் சொல்லி வரக்கூடிய விஷயம்தான் இதை 2000 ரூபாய்க்கு விற்கப்படணும் என்று. என்றாலும் சில பிரதேசங்களில் 2200 ரூபா 2100 ரூபா கிடைச்சி கொண்டு இருக்குது. கிண்ணியாமாய் சில இடத்துல 1800 ரூபாய்க்கும் இறைச்சி விற்று கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக கொழும்பு, கம்பா, களுத்துறை, கண்டி, புத்தளம் மாதிரி விசேடமாக இப்படியான சிட்டிகளில் வந்து ஒவ்வொருத்தரும் வித்தியாசமான விலைகளில் இறைச்சி விற்று கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு கட்டுப்பாட்டு விலை ஒன்று இல்லாமல் சில பிரதேசங்கள்ல இது கட்டுப்பாட்டு விலை கொண்டு வந்துட்டாங்க. 2200 ரூபாய்க்கு மேலே தனி இறைச்சி யாரும் விற்கலாண்டு. அப்போ இந்த அடிப்படையில் நோம்புக்கு இன்னைக்கு இன்னும் ஒரு கிழமை தான் இருக்குது. இன்னும் 8 நாளில் நோம்பு இன்ஷால்லா வரப்போகுது. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல 2800 ரூபா அதே விலை கூட அப்படி இருக்க போல இப்பவே சில கடைகளில் 3000 ரூபா போட் போட்டுட்டாங்க. அதனால இந்த கர்மத்தை செய்யவானம். இதை நிப்பாட்டுறதுக்கு ஒரே வழி இதை சண்டித்தனம் காட்டி நிப்பாட்டலாம். அது எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அரசாங்கத்துல கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கு, ஏற்கனவே கடிதம் கொடுத்திருக்குது, ஏற்கனவே சம்பந்தப்பட்ட வியாபாரிமார் சப்ளையர்மாரோட பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அவங்க எல்லாரும் செல்ற விஷயம் ஒரு கிழமைக்கு உங்களோட மனுஷரை தின்னாம இருக்க செல்லுங்க, இது தானா விலை குறையும் என்று அதுக்கு ஒத்துழைப்பு வழங்குங்க. இந்த ஏழைகளும் பாவம் ஒரு 500 கிராம் இறைச்சி 250 கிராம் இறைச்சை வாங்கி சாப்பிடட்டும், கஞ்சியில இறைச்சி துண்டு போட்டு கஞ்சி குடிக்கட்டும். இதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு, இது நீங்க செய்யக்கூடிய பெரிய சதக்கா ஆயிடும். அந்த அடிப்படையில இன்ஷா அல்லா நாளண்டைக்கு 13ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி மட்டும் வெறும் ஒரு கிழமை, 2 வெள்ளிக்கிழமை ஒரு சனி ஞாயிறு தின்னாம விட்டுட்டோம் என்று சொன்னா நிச்சயமா இன்ஷா அல்லா 21ஆம் தேதி இதை 2000 ரூபாவுக்கு கொண்டு வரையிலும் ஆகும். ஏன் நான் இந்த விஷயத்தை சொல்றேன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இறைச்சிகள் வாரது அனுராதபுர, வவுனியா, குருநாகல டிஸ்ட்ரிக்ட் இடத்துல இருந்தா இந்த இறைச்சி வந்து கொண்டு இருக்குது. நாங்க சாப்பிடாம விட்டா அங்க இறைச்சி சப்ளை பண்ணக்கூடியவங்களுக்கு மாடு வாங்குற தேவை வராது. மாடு வாங்காத நிலைமையில மாட்டு வியாபாரிமார் இந்த விலையை கூட்ட மாட்டாங்க. நாங்க கணக்கில்லாம இதை வாங்கி கொண்டு இருந்தோம் என்று சொன்னா அவங்களும் கொண்டு வந்து போட்டு கொண்டு இருப்பாங்க, அவங்களும் பின்னுக்கு வாங்குறவங்கள்ட்ட செல்ற விலைக்கு எடுத்துக்கொண்டு இருப்பாங்க. இப்படியான நிலைமை இப்படியே இது தொடரும் என்று சொன்னா நினைவு வச்சுக்கோங்க, 2025ஆம் ஆண்டு ஹஜ்ஜிக்கு குர்பானுக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாடு 2 லட்ச ரூபாய்க்கு மேல போகும். 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாடு 3 லட்ச ரூபாய்க்கு மேல போகும். 3 லட்ச ரூபாயோட மாடு 5 லட்ச ரூபாய்க்கு மேல விலை பெய்த்திரும். அதனால இதை கட்டுப்படுத்தணுமா?
வியாபாரிமார்ட இந்த அநியாயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமா? தயவு செஞ்சு இந்த 8 நாளைக்கு விசேடமாக இந்த டிஸ்ட்ரிக்ட் இது போற வேற வேற எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் விலை கூட வித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ளவங்க தயவு செஞ்சு இந்த 8 நாளைக்கும் மாட்டிறைச்சி சாப்பிடுறத முற்றாக, பெரிய ஒரு நோய் ஒன்று வந்துடும், தின்ன வானம் என்று சொல்லி ஒரு அரசாங்கத்தால ஒரு உத்தரவு வந்தா எப்படி இருப்போமோ அது மாதிரி இருந்து கொண்டோம் என்று சொன்னா நிச்சயமா 21ஆம் தேதிக்கு 2000 ரூபாய்க்கு இறைச்சி கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த விஷயத்துக்கு ஒத்துழைப்பு தாங்க.